வணக்கம், இது உங்கள் Sai Sasti Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் காரப்பொடி பூண்டு மிளகு குழம்பு செம்ம டேஸ்டியாக இருக்கும், அருமையாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது முக்கியமாக கோல்டு இருக்கவங்க சாப்பிட்டிங்கன்னா நல்லா கேட்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். மீனை நல்லா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக மாறட்டும், அது வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். பொன்னிறமாக நல்லா வதங்கியாச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும், அது வரைக்கும் நம்ம வேக விடுவோம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் காரசாரமாகவே இருக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் ஃபுல் டீஸ்பூன் போடுறேன் பாருங்கள். நல்லா கோபுரமாக குவிச்சு போட்டுக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பயும் நம்ம புளி கரைச்ச தண்ணியில் தான் போடுவோம். இந்த டைம் அப்படியே போடுறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலருக்காக 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எங்கேயும் கட்டிகள் இருக்கக்கூடாது. 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தரம் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மூடியை போட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கிற கேப்பில் ஒரு உரலில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கையில் இடித்து போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தெரியுது, அங்கங்கே மிளகு தெரியணும். தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ 2 துண்டு இஞ்சி போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு போதும், எடுத்துடலாம். முழு பூண்டு 2.5 பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தட்டி எடுத்துக்கலாம். தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இடிக்கும் போதே பாதி தோல் வந்துடும். மீதி பாதி தோல் அதில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தோலோடே போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இடித்து நம்ம தட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம்.
இந்த குழம்போட ஹைலைட்டே இதுதாங்க. இதுதான் செம்ம வாசனையாக இருக்கும். சூப்பராக கோல்டெல்லாம் நல்லா கேட்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மூடி எடுத்துகிட்டு முதல்ல பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம் தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியில் கலக்கி விட்டுருங்க, அங்கங்கே நிற்காதபடிக்கு. காரம் நல்லா காட்டாக இருக்குது. போடும்போதே வாசனை நல்லா வருது. இப்போ அப்படியே நல்லா கொதிக்கட்டும் ஒரு 2 நிமிஷம். இப்போ மீனை போட்டுடலாம். நல்லா பரவலாக போட்டு விட்டுக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. எல்லா மீன் குழம்பை விட இந்த காரப்பொடி மீன் செம்ம டேஸ்டியாக இருக்கும். மீனை போட்டதுமே ஒரு தரம் மட்டும் இந்த மாதிரி கலரிட்டு அப்படியே விட்டுடணும். சும்மா சும்மா கலரிட்டே இருந்தால் மீன் உடஞ்சிரும். அவ்வளோதான். 5 நிமிஷத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. 5 நிமிஷம்தான், செம்மையாக வெந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு, மீனும் வெந்துருச்சு. 5 நிமிஷம் தான் கரெக்டாக. டைம் கூட நீங்கள் பார்த்துக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை கைப்பிடி ஃபுல்லாக எடுத்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தூவி விட்டுக்கங்க. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி. மறக்காமல் சுட சுட சாப்பிடுங்க. இன்னும் நல்லா சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். சாதமும் சூடாக இருக்குது, மீன் குழம்பும் சூடாக இருக்குது. 3 மீனை போடுறீங்க, அப்படியே சாதத்தில் குழம்பு ஊற்றுறீங்க, பிசைஞ்சு அடிக்கிறீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.